ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளைகளை, என் செல்ல குழந்தைகளை, நாளை நீ மனதில் நினைத்தது நிச்சயமாக நடக்கும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. ஆம் செல்லமே, இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. என் செல்ல பிள்ளைக்கு நான் சொல்வது என்ன தெரியுமா? உனக்கு கஷ்டமான நேரங்களில், பதற்றமான நேரங்களில் பொறுமைதான் உன்னுடைய ஆயுதமாக இருக்க வேண்டும். நிதானமாகத்தான் எந்த ஒரு செயலையும் செய்து முடிக்கு அதில் முடிவு எடுக்க வேண்டும். நிதானமாகத்தான் முடிவு எடுக்க வேண்டும். கொஞ்சம் பின்வாங்குவது தோல்வி அல்ல, பின்வாங்குவது தோல்வி அல்ல. உன்னை புதுப்பிக்க நீ எடுத்துக்கொள்ளும் நேரமே அது. புரிகிறதா? தியானம் கைகூடி வரவில்லை என்றே கவலை வேண்டாம். நீ தொடர்ந்து முயன்றால் அதுவும் உனக்கு கைகூடி வரும். விரக்தி மனப்பான்மை எந்த பயனும் தராது. விடாமுயற்சி ஒரு நாள் வெற்றியாக மாறும். எதையும் முடித்துக்கொள்ள உன் மனம் தூண்டும். ஆனால் இந்த நிச்சயமாக இந்த தருணத்தில் பொறுமைதான் உனக்கு மிக மிக முக்கியமான பாடமாகும். என் செல்லமே, இந்த உலகம் ஏதாவது சொல்லிக்கொண்டேதான் இருக்கும். அதை எல்லாவற்றையும் மனதில் ஏற்றுக்கொண்டு புலம்பினால் நிச்சயமாக நியாயம் இல்லை. பிறகு நான் உனக்கு தரும் சந்தோஷத்தை எப்படி உன்னால் அனுபவிக்க முடியும்? சொல் பார்க்கலாம். ஆகவே உனக்கான இப்பொழுது எந்த ஒரு பிரச்சனைகளும் உனக்கு புதிதாக ஆரம்பிக்கவில்லை. எல்லாமே பழைய பிரச்சனைகள் தான். ஆனால் உன் மனம் முழுவதும் எதிர்காலம் பற்றிய பயம்தான் உள்ளது. நான் உன் எதிர்காலத்திற்கான உத்தரவாதங்களை தருகிறேன். அவைகள் மிக பாதுகாப்பானதாக உனக்கு அமைதி தரும் ஒன்றாகத்தான் உள்ளது. உன்னிடத்தில் வம்பு செய்தவர்களை இப்போது பாதை மாறி இருப்பதே உனக்கு பாதி மன நிம்மதியை கொடுத்திருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட முன்னேற்றம் இன்னும் கொஞ்சம் நிம்மதியை தந்திருக்கும். இனி உனக்கான பொருளாதாரத்தை தக்க வைத்துக்கொள். நிச்சயமாக அது நல்லதொரு விதமாக மேம்படும். ஆகவே அதற்கு முன்பாக சில கர்ம வினைகளை தீர்த்துள்ளாய். எல்லாம் நன்மையாக மாறுவதை நீ காண்பாய் என்பே என் செல்லமே. கவலைப்படாதே, வருந்தாதே, கவலைப்படாதே. உன் வாழ்க்கை பயணம் முன்னோக்கியே தான் இருக்க வேண்டும். பின்னோக்கி ஒருபோதும் செல்லக்கூடாது. இடையில் சில தேக்கங்கள் இருந்தது.
உண்மைதானே? உன் பக்தியால் உன் கர்ம வினைகளை நீ அழிக்க முயற்சித்தாய். கர்ம வினைகள் வெகுவாய் குறைந்துள்ளன. இந்த நேரத்தில் தேவையற்ற எந்த எதிர்மறை சிந்தனைகளும் வேண்டாம் அல்லவா? நான் பார்த்து கொள்கிறேன், எல்லாம் நிச்சயமாக மாறும், நல்லதாகத்தான் நடக்கும். ஏதாவது ஒரு குழப்பத்தில் நீ ஒரு நல்ல விஷயம் நடக்குமா நடக்காதா என்று நினைத்தால் நிச்சயமாக அது நடக்காது. அந்த குழப்பத்திலிருந்து முதலில் வெளியே வர வேண்டும். இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் உனக்கு. நிச்சயமாக அந்த குழப்பத்திலிருந்து உனக்கு வெளியில் வரும் தைரியத்தை நான் கொடுப்பேன், மனப்பக்குவத்தை அளிப்பேன். கவலைப்படாதே. அதே நேரத்தில் நம்பிக்கை மட்டும் இழக்க வேண்டாம் என் செல்லமே. எல்லாம் நன்மைக்கே. தடங்களுக்கு என்றும் வருந்தாதே. அதிலும் ஏதாவது நன்மை இருக்கும், நிச்சயமாக ஏதாவது நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு உனக்கான இலக்கை நோக்கி செயல்பட்டு கொண்டே இரு. கவலைப்படாதே. இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். நிச்சயமாக அனைத்தையும் நான் மாற்றித் தருவேன். அதே நேரத்தில் உனக்கான முன்னேற்ற புதிய பாதையை நோக்கி பல சிந்தனைகள் நல்ல விதமாக தோன்றும். அந்த சமயத்தில் புதிய வழிகளை கண்டுபிடிப்பாய். புதிய திட்டம் ஒன்று உன் மனதில் தோன்றும். இதுவரை மெதுவாக நடந்த விஷயங்களை வேகமாக நடப்பதற்கு வழிகளை கண்டறிவாய். பலரும் மகிழ்ச்சியை கைவிட்ட போதும் நீ விடாமல் தொடருகிறாய். இப்போது அது இன்னும் வேகம் எடுக்கும் என் செல்லமே. அந்த மாதிரியான சமயத்தில் உனக்கு வருத்தம் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனாலும் உன் கர்ம வினைகள் குறைகிறது என்று நிம்மதியாக இருந்து கொள். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. நடப்பவையாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி சென்று கொண்டே இரு. எல்லாம் நன்மைக்கென்று சொல்கிறீர்கள் முருகா, ஆனால் என் வலிகளும் வேதனைகளும் எல்லாம் அப்படியே இருக்கிறதே, எந்த நன்மையும் நடக்கவில்லை என்று சொல்கிறீர்களே, அப்படித்தானே? கொஞ்ச நாள் பொறு, உனக்கான வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும், பலிக்கும். நீ அனுபவிக்கும் துயரங்களை பெரிதாக நினைத்தே போராடுகிறாய். அது உன்னை தற்காலிகமாக இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கிறேன். அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகிறேன், முடிந்தவரை எல்லோருக்கும் நல்லது மட்டுமே செய், எதற்காகவும் பயப்படாதே என்று. முதலில் அதை நன்றாக புரிந்து கொள் என் செல்லமே. நான் சொல்வதை செய். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். இன்பமும் துன்பமும் நிலையில்லாதது. இன்று இருப்பது நாளை மாறிவிடும். எனவே மனம் கலங்காமல் இரு. உனது நலனை விரும்புகிற நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன் என்பதில் உறுதியான நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். உனக்கான பொழுது நாளைய பொழுதாகத்தான் இருக்கும். கவலைப்படாதே. இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன்.
நீ பக்தி செய்தால் என்னிடத்தில் வருவாய், தொண்டு செய்தால் உன்னிடத்தில் நிச்சயமாக நான் வருவேன். கவலைப்படாதே என் செல்லமே. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை நாளை நிச்சயமாக பெறுவாய் என் செல்லமே. கவலைப்படாதே. நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. நிச்சயமாக என் பரிபூர்ண ஆசீர்வாதமும் அன்பும் உனக்கு நிச்சயமாக உண்டு. உன் வேதனைகளை எல்லாம் நினைத்தால் துக்கம் உனக்கு தொண்டையை அடைக்கிறது. இவதெல்லாம் சமாளிக்கலாம் என ஒரு நொடி நினைக்கிறாய், ஆனால் மறுநொடி இதையெல்லாம் எப்படி சமாளிப்பேன் என்று சோர்ந்து போகிறாய். நிம்மதியை இழந்து பல நாட்கள் ஆகிவிட்டது. அன்பு மறந்து நட்பு மறந்து நெடுநாள் ஆகிவிட்டது. இதோ உன் முருகப்பெருமான் நான் வந்துவிட்டேன். பயப்படாதே, நான் உன்னோடு தான் இருக்கிறேன். என்னைக்காக நீ பட்டினியாக இருக்க வேண்டாம். உன்னை நீயே வருத்தப்படுத்தி கொண்டது போதும். கண்ணீரை தொட மனதை ஊக்கப்படுத்து. நிச்சயமாக நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக இருக்கும். தைரியமாக இரு. நீ நினைத்ததெல்லாம் நாளைய பொழுதில் உனக்கு இந்த முருகப்பெருமான் நல்ல விதமாக செய்து முடிப்பேன். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, நீ மனதால் நினைச்சது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். உன்னை பாதுகாக்கவே நான் இருக்கிறேன். உன் மனம் சஞ்சலமடைந்து மன அழுத்தம் அதிகமாகும் போது உன் கண்களை மூடி என்னை மனதார நினை. ஓ முருகா முருகா என்று என்னை மனதார நினை. உன் மனதிற்குள்ளேயே என்னை கூப்பிடு. என் உருவம் உன் கண் முன்னே நிச்சயமாக தோன்றும். அனைத்து பதிலும் உனக்கு நிச்சயமாக நான் தருவேன். ஆம் செல்லமே, உன் ஆன்மாவோடு நான் பேசுவேன். சிக்கல்களுக்கெல்லாம் நான் தீர்வு தருவேன். ஒருமித்த மனதோடு முருகா முருகா என்று நீ என்னை அழைத்தால் உன் கண்களுக்கு நான் நிச்சயமாக காட்சி தருவேன். பக்தியோடு உன் கண்களை மூடி நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.